சாமிஜி வந்து ஒரு பயிற்சியோடைய முடிவு இன்னொரு பயிற்சி தொடக்கமாக வச்சுருப்பாங்க. அதில் வந்து கண் பயிற்சி மூடுறோன்னு சொல்கிறோம். இன்னொன்று கண்ணு சார்ந்து இருக்க வர்ம புள்ளிகள் ஆக்டிவேட் ஆகும். கண்ணில் வந்து வர்மம் இருக்குது. இந்த கை வச்சு அழுத்தும் போது காத்தி கையெடு, காத்தி கையெடு. இந்த ரெண்டு புருவம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் இதுக்கு பேர் புருவ வர்மம்னு பேர். அங்கேருந்து இங்கே வந்தீங்கன்னா இந்த சைடில் காத்தி இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இப்படி அழுத்துனீங்கன்னா நட்சத்திர காலம்னு பேர். ரெண்டு சைடில் ஒரு பள்ளம் விழும். இப்படி கண்ணு வச்சு பார்த்தீங்கன்னா நடுவிரல் வைக்கிறேங்க, நீங்கள் ஆள்காட்டி விரல் வைக்காதீங்க. இங்கே பாரு, இப்படி வச்சு பாரு, ஒரு பள்ளம் விழும். நடுவிரல், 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 நடுவிரல். அழுத்துனீங்கன்னா இந்த எலும்புலேருந்து உள்ளே போகுங்க. அது வந்து நட்சத்திர காலம், ஸ்டார் மாதிரி வரும். இப்படி கண்ணை மூடிட்டு பண்ணிங்கன்னா ஒயிட்டாக ஸ்டார் மாதிரி உள்ளே தெரியும். இதுக்கு பேர் நட்சத்திர காலம்னு பேர். இந்த இடத்துல காம்போதரி காலம்னு இருக்குது. ரெண்டு எலும்பு, இந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு விரலும் இங்கே, இப்போ இங்கே ஒரு விரல், இங்கே இந்த கையில் இந்த விரல் வச்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன 3 குருத்தெலும்பு தெரியும் சின்னதாக. அதுக்கு பேர் காம்போதரி காலம். சென்டரில் நீங்கள் ஓரத்தில் வைக்கிறீங்க, காம்போதரி காலம் பேர். அப்புறம் இந்த கண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு ஹோல் மாதிரி தெரியும். நம்ம துக்கப்படும் போது என்னாகும், தண்ணி அதுலேருந்து சார சாரியாக வருதா, இந்த இடத்துலையும் வரும், ஓரத்தில் வரும். இங்கே வந்தால் ஒரு சொல்லுவாங்க, இந்த பக்கம் ஓரத்தில் வந்தால் ஒன்று சொல்லுவாங்க. கண்ணீர் வர்றது கூட இருக்குது ஒவ்வொரு குணம். இப்போ இந்த இடத்துல இந்த புளிச்ச தள்ளுற இடத்துக்கு பேர் வந்து மந்திர காலம்னு பேர். சரிங்களா, மந்திர காலம். இந்த கண்ணாடி நோஸ் பேட் உட்காருது பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு பேர் கண்ணாடி காலம்னு பேர். மெடிடேஷன் பண்ணும்போது தயவு செஞ்சு கண்ணாடியை போட்டுட்டு பண்ணக்கூடாது. நிறைய பேர் கண்ணாடி போட்டுட்டு பண்ணுறீங்க. காத்தால கூட பார்த்தோம், அப்படியே கண்ணாடி போட்டு எப்போ எடுத்தாலும் ஒரு நிமிஷம் மெடிடேஷனாக இருந்தாலும் சரி, அது ஒரு மணி நேரம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, சாமிஜி அரை மணி நேரத்துக்கு மேலே பண்ண வேணாம்னு சொல்லிட்டுருக்காங்க. நாளைக்கு நம்ம தவத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஸ்பெக்ஸ் போட்டுட்டு நாடி சுற்றி பண்ணக்கூடாது. கண்ணாடி போட்டிருக்கிறவங்க மூச்சு பயிற்சி பண்ணும்போது கண்ணாடி போட்டுட்டு பண்ணக்கூடாது. இது கம்பல்சரி பண்ணக்கூடாது. ஏன்னா உயிர் அடங்கும். இங்கெல்லாம் வந்து வர்மா பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த கண்ணாடி என்ன வரும், இதுக்கு பேர் பொய்கை காலம்னு பேர். இந்த காதாண்டை கரெக்டாக பாருங்கள், கண்ணாடி போய் இப்படி உட்காரும் இந்த இடத்துல. இதுக்கு பேர் செவிக்குற்றி வர்மம்னு பேர். அப்போ இந்த கண்களை மூடும்போது கண்ணை சார்ந்து இருக்கிற வர்மம்லாம் என்ன தூண்டப்படும். அடுத்து கண் பயிற்சிக்கு ரெடி ஆக்கிக்கும், தன்னை அதனால் ப்ரிப்பேர் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் கை, ஏன்னா கண்ணு ஸ்ட்ரெயின் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம், கண்ணில் தான் அப்படி பார்க்க போகிறோம். அப்போ கண்ணை அதுக்கு தயார்படுத்துறதுக்கு தான் அந்த கண்ணை பொத்துறது நம்ம வச்சுருக்கோம், ஐ பாமிங். இன்னொன்று நம்ம கையில் காந்த ஆற்றல் நிறைய இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணுறோம், கண்ணுக்கு கொடுக்குறோம். ஏன்னா கண்ணு தான் இருக்கிறதுலே மெலிசான ஸ்கின்னு. இந்த இந்த வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வெண்மென் தசைகள்னு பேர். அதை பற்றி இப்போ எத்தனை சிஸ்டம் இருக்காங்கன்றதெல்லாம் நம்ம சயின்டிஃபிக்காக பார்க்குறோம். அப்போ கண்ணை அசைக்காமல் இருக்கவே, இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா கண்ணை அசைக்காமல் இருக்கிறோம். செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் நம்ம கையில் ஒரு குட்டிச்சாத்தான்னு வச்சுருக்கேன் நான். இது இப்படி வச்சுட்டு இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டோன்னே நம்ம வாட்ஸ்அப் அடிக்குதோ அப்படின்னு நம்ம மனசு அப்படியே பரப்பரன்னு போய் எடுத்துகிட்டு பார்க்குறோம். இப்போ கண்கள் வந்து என்னன்னா அப்படி கண் இமைக்காமல் இருந்தாலே கண்ணு ட்ரைனஸ் ஆயிரும். ஒரு அம்மா கேட்டாங்க பாருங்க, கண்ணு எனக்கு ட்ரை ஆனால் நமைச்சல் எடுக்க ஆரம்பிக்கும், உள்ளுக்குள்ளே வந்து நமைச்சல் எடுக்கும்.
இப்போ அடிக்கடி அவங்க என்ன பண்ணணும், கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறவங்களாம் கை என்ன சொன்னாங்க, தவத்து நிறைவேல கூட கையை தேய்ச்சிட்டு மெதுவாக ஆற்றலை எங்கே கொடுக்க சொன்னாங்க, கண்ணில் ஊற்றிட்டு தான் கையை மேலே தூக்க சொல்கிறாங்க. இப்போ கண்கள் வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்ணில் எவ்வளோ கோன் இருக்குது, எத்தனை கேமரா இருக்குது, எத்தனை மெகா பிக்சல் இருக்குன்றதை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். கண்ணில் மட்டும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நரம்புகள் எவ்வளோ நரம்புகள் முடியுதுன்னு கொடுத்துருக்காங்க. 2000 2000 நரம்புகள் முடியுது கண்ணில் மட்டும். நமக்கு தலை வலிச்சா கூட டாக்டர் என்ன சொல்கிறாங்க, ஐ டெஸ்ட் பண்ணிங்களான்னு கேட்குறாங்க. தீட்சை நம்ம கண்ணில் நயன தீட்சை கண்ணில் கொடுக்குறேன்னா மூளைக்கு ரொம்ப கிட்ட இருக்கிற உறுப்பு எதுங்க, கண்ணு தான். டைரக்ட் லிங்க் நமக்கு கண்ணு. ஓகேங்களா? அப்போ கண்ணு வந்து நம்ம நல்லா இப்படி பொத்தி ஒரு நிமிட நேரம் நல்லா ஐ ஃபார்மிங் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து கை என்ன பண்ணுறாரு, ஒரு லிங்க முத்திரை. லிங்க முடி இது இப்படி வச்சா லிங்க முத்திரை, இப்படி கோத்து வச்சோன்னா அர்த்த லிங்க முத்திரை, இப்படி அர்த்த கைலாச முத்திரை, அது மாதிரி லிங்க முத்திரையில் பாதி இது வச்சுட்டு இப்போ ரைட்டு லெஃப்ட்டு கையை செய்ய போகிறாரு. இப்போ கண்களை பார்க்கலாமா? ரைட் லெஃப்ட் நல்லா ஒரு வெளியில் வந்து சீ போடணும். காத்தி நல்லா வெளியில் நீட்டி வந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் வரணும், அவ்வளோதான். ரைட், ஒரு பெண்டு ஒரு ஸ்ட்ரெயிட்டு வரும் கை பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி செய்யணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்படியே செய்வாங்க, இப்படி போடுவாங்க, அப்புறம் ஸ்ட்ரைட்டு பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஒரு செமி சர்க்கிள் போடணும், நல்லா அப்படி போகணும், நல்லா ஒரு சி மாதிரி போடணும். நம்மளை சுற்றி ஒரு சி மாதிரி போட்டே இருக்கணுங்க. இதை மாதிரி ஒரு 5 முறை செய்கிறார். 2 கருவழியும் இந்த ஓரம் போகும், அந்த ஓரம் வரும். முதல்ல சாமிஜி தலையை திருப்பி தான் செஞ்சுட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா சாமி செய்கிறது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கும் பயிற்சி கழுத்துக்கும் பயிற்சின்னு சொல்லுவாங்க. இப்போ கேட்டிருக்கீங்களா சாமிஜியோட யூடியூப்ல கேட்டிங்களாம்மா? சொல்கிறாங்க பாருங்க. இப்போ கழுத்து வலி பிரச்சனை இருக்கவங்க கண் பயிற்சி வந்து கழுத்தை திருப்பாமல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுத்தை திருப்பி ஒரு வாட்டி பண்ணிங்கன்னா அந்த சர்விக்கல் ப்ராப்ளத்துக்கு கேட்கும். யாரோ ஒருத்தர் லஞ்சில் கேட்டாங்க கழுத்து வலி இருக்குது என்ன பண்ணுறதுன்னு, அவங்களுக்கு சொல்கிறோம். இதே தான் திரும்பவும் கேட்க மாட்டாங்க. கண் பயிற்சி பண்ணி முடிச்சுட்டு கழுத்தை திருப்பாமல் அதே டைரக்ஷனில் கழுத்தை மட்டும் திருப்பி பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கழுத்து வலி சரியாகும். நல்லா கழுத்தை திருப்பி இந்த மாதிரி நல்லா பண்ணிங்கன்னா உங்களுக்கு செர்விக்கல் இந்த இடத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஷோல்டர் வலி, கை மறுத்து போகிறது, அதுக்கெல்லாம் அதான் தீர்வு. பிரச்சனை இருக்கிறவங்க கண் பயிற்சி ஒரு தடவை பண்ணணும். கழுத்து வலி, இந்த கை மறுத்து போகிறது, கழுத்து எலும்பு தேய்மானம் இருக்கவங்களுக்கு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ அப் டவுன் அப் டவுன் செய்ப்பா. கைகள் வந்து நல்லா தம்பி அந்த கேப் இருக்கக்கூடாதுன்னா நல்லா மூடிக்கோங்க கையை. உள்ளங்கை நல்லா மூடி இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்படி செய்வாங்க, இப்படி வச்சுப்பாங்க. ஓட்ட தெரியுதா? இந்த மாதிரி கேப் இருக்கக்கூடாது, நல்லா மூடி இருக்கணும். இந்த மாதிரி மூடி இருக்கா கை? இந்த மாதிரி மூடி இருந்தா உள்ளுக்குள்ளேயே காந்தம் கரையும். உள்ளுக்குள்ளேயே காந்தம் என்னாகும், நல்லா கரைஞ்சி கை நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த கையை எடுக்கக்கூடாதுங்க. இந்த கை கேப்பும் இருக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் இந்த கையை பிரிக்காமல் நீங்கள் 7 பயிற்சி அப்படியே பண்ணிங்கன்னா, நீங்கள் கையை பிரித்து கண்ணில் வைக்கும்போது அப்படியே கத கத கதன்னு இருக்கும். உங்களோட கை உள்ளங்கைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அனல் இருக்கும். அந்த அனல் கண்ணு மேலே வச்சிங்கன்னா கண்ணை சுற்றி வர கருவளையம் வராது, கண்ணு நல்லா பிரைட்டாக இருக்கும்.
சரிங்களா? கண்களை அப்பப்போ குளிர்ந்த நீரில் கழுவணும். கண் இந்த மாதிரி ட்ரை ஆகுது, கண்ணு நமைச்சல் இருக்குது, கண் எரிச்சல் இருக்குன்றவங்க நந்தியாவட்டை பூ இருக்குது பார்த்தீங்களா? ஒத்த நந்தியாவட்டை கிடைக்கலன்னா அடுக்கு வச்சுக்கோங்க. ஒத்த நந்தியாவட்டையை காம்பு கட் பண்ணிவிட்டு ஒரு துணியில் நல்லா தண்ணியில் கழுவி, எறும்பு இருக்கும் அது உள்ளுக்குள்ளே, நல்லா தண்ணி கழுவிட்டு ஒரு மல்லு துணியிலையோ இல்லை அப்படியே டேரெக்டாக கண்ணில் அந்த பூ அப்படியே அடுக்கிட்டு நீங்கள் கண்ணை கட்டிக்கிட்டு படுத்திங்கன்னா அந்த ட்ரைனஸ் உங்களுக்கு சரியாகும். இப்போது அலோபதியில் ட்ராப்ஸ்லாம் வந்திருக்கு, அதுக்கு டாக்டர் கன்சல்டேஷனோட நீங்கள் பண்ணிக்கோங்க. மத்தியானம் கேட்டிங்க, அதுக்காக இப்போ அதோட பயிற்சியோடவே சேர்த்து சொல்கிறோம். சரிங்களா? அது மாதிரி கண்ணு ரெட்டிஷ் ஆச்சுன்னா சொன்னாங்க இல்லையா, ஆசன வாயை கலக்கி விடணும், கண் கலக்கி வர்மம். ஏன்னா நம்ம டாய்லெட் எங்கே வாஷ் பண்ணுறோம்? அவுட்டரில் தான் வாஷ் பண்ணுறோம். உள்ள மலக்குடல் பகுதியில் என்ன இருக்கும்? மோஷன் அது வழியாக தானே வருது. வெளியில் கழுவிட்டோம், உள்ள மோஷன் வந்து வந்து இந்த ஓரத்தில் மோஷன் நிற்கும். அந்த மோஷன் நிற்கிறதால தான் நமக்கு உடம்பு சூடு அதிகமாகுது. அங்கே அழுக்கு நிற்கக்கூடாது. அதனால தான் இனிமா கொடுக்க சொன்னாங்க. சித்த மருத்துவம் தமிழ் மருத்துவத்தை இனிமா டெய்லி கொடுத்துக்கோங்கிறதுக்கான அந்த மலக்குடல் பாதையை க்ளீன் பண்ணணும். அதுக்கு பதிலாக தான் நம்ம உள்ள கையை விட்டு சோப் போட்டு நம்ம ஒரு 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 கலக்கி விட்டுட்டோம்னா நமக்கு கண் சூடு, இந்த உடம்பு சூடு வந்து தணிக்கும். சரிப்பா, இப்போ left right, left to right அதே மாதிரி சி தான் இதுவும். ஷோல்டர் வரைக்கும் வரணும் கை, கண்ணு நல்லா அப்படி திரும்பணும். எல்லா பக்கமும் எலாபரேட் ஆகணும். அந்த வெண்மென் தசைகள், இதுக்கு பேர் வெண்மென் தசைகள்னு பேர். நல்லா எலாபரேஷன் பண்ணி பண்ணணும் உங்களுக்கு கண்ணு மூமெண்ட்டு. அடிக்கடி கண்ணை சிமிட்டணும், கொஞ்சம் சிமிட்டணும். அப்போ தான் கண்ணில் வந்து நீர்த்தன்மை இருக்கும். அந்த தண்ணி
கண்ணை சிமிட்டணும். அதுக்கு அப்படியே பண்ணிட்டே இருக்காதீங்க,
அதை ஒரு ஹேபிட்டாக எடுத்துக்கூடாது. சும்மா ஒரு அரை மணி நேரத்துக்கு 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கண்ணை சிமிட்டுறது, சாதாரணமாக சிமிட்டுறது, கண்ணை இப்படி இறுக்கி சிமிட்டுறது, அதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த கண்ணு ட்ரைனஸ், இந்த நமைச்சல்லாம் சரியாயிரும்.
கண்ணு ட்ரை ஆகிடும்.
ரைட்டுப்பா, வாழ்க்கை வரப்பட. அப்புறம் rotation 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 round வளச்சொழாக அது ஒரே யூ வந்து ஒரே கோடு போட்ட மாதிரி வரணும். இந்த பக்கம் அதிகமாக போயிட்டு இப்படி இறக்கக்கூடாது, இப்படி அதிகமாக போயிட்டு இப்படி இறக்கக்கூடாது. ஒரே பெரிய வட்டமாக போடணும். ரைட், இப்போ இன்னொட்டு பண்ணுங்க, இன்னொட்டு. அவர் கண்ணு அங்கேருந்து ஆப்போசிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் கண்ணு இந்த கருவிழி பாப்பா எப்படி மூவ் ஆகுதுன்னு தெரியும் உங்களுக்கு.
நம்ம கண்ணில் என்ன நாடி இருக்குன்னு சொன்னோம்?
காத்தால சொன்னமே கைப்பயிற்சி பண்ணும்போது, புருடன் காந்தாரி. Correct correct.
புருடன் காந்தாரி.
கண்ணுக்குள்ளே இந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளே தான் லென்ஸ் இருக்குது, சின்ன கோன் மாதிரி இருக்கும். அதை அப்படி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். நம்மளோட பார்வையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எவ்ரி செகண்ட் அட்ஜஸ்ட் பண்ணணும். சரிங்களா? ரைட். அப்புறம் என்ன பண்ணணும்? இன் அவுட் பண்ணிவிட்டு போகிறோம். மாமா இப்போ எப்படி பண்ணுவீங்க? கையை மெதுவாக குழைக்கணும் லைட்டாக. சில பேர் இப்படி இப்படி பண்ணுவீங்க, பண்ணிங்கன்னா போச்சு, சேர்த்து வச்சதெல்லாம் போச்சு. லைட்டாக சந்தனம் குழைக்கிற மாதிரி சத்தமே கேட்காம ஒரே தடவை இப்படி சுற்றிட்டு கண்களில் ரப் பண்ணி வைக்கணும்.
ஒரே தடவை தான் ரப் பண்ணு.
நல்லா உள்ளங்கை மேலே கண்ணு கை வச்சு ஒரு ஒரு நிமிடம் அப்படியே இருக்கணும். குறைஞ்சபட்சம் அரை நிமிடமாவது இருங்க. அடுத்த பயிற்சிக்கு அப்புறம் போகலாம். ரைட்டு. கை வலிக்கிற மாதிரி இருந்தால் கூட கிட்ட வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ அப்படியே எடுக்கும்போது முகத்தை தடவுன மாதிரி எடுத்துக்கினா உங்கள் கையில் இருக்க எனர்ஜி கண்ண பகுதிகளுக்கும் போகும். ரைட். தொடமேல வச்சுக்கப்பா கை.
ரைட், வாழ்க வளமுடன். இப்போது இந்த கண் பயிற்சியில் இதை தான் நம்ம செய்கிறோம். நம்ம உடம்புல வந்து மொத்தம் 72,000 நாடி நரம்புகளில் 22,330 இந்த கண்ணோடு தொடர்பினை உடையது. தலைப்பகுதியில் 7,000, கன்னம் பகுதியில் 5,000, கண்களில் 4,000, காதுகளில் 3,000, மூக்கில் 3,330, 22,330 நரம்புகள் நம்ம கண்களோடு தொடர்பினை உடையது. இதில் எந்த இடத்துல பிரச்சனை வந்தாலும் டாக்டர் என்ன சொல்லுவார்? நம்மளை என்ன டெஸ்ட் பண்ண சொல்லுவார்? ஐ டெஸ்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவார். ஏன்னா இது எல்லாமே கண்களோடு தொடர்பினை விடையது, ஞாபகம் வச்சுங்க. இந்த கண்களில் வந்து சொன்னாங்க இல்லையா, இது கருவிழி, இதுதான் வந்து வெண் மென் தசைகள். இந்த கருவிழியை நம்ம வந்து எந்த பக்கமும் வந்து டிராவல் பண்ண வைக்கிறதே கிடையாது. சாதாரண மக்கள் ஒரு ஆப்ஜெக்டை பார்த்தாங்கன்னா அப்படியே பார்த்துட்டு, ஒரு டிவி பார்த்தாங்கன்னா அப்படியே நில கொலையாமல் பார்ப்பாங்க. பசங்க எல்லாம் இப்போ செல்ஃபோன் கொடுங்க, என்ன பண்ணுவாங்க அவங்களா? வேற எங்கே பக்கமே திரும்பாது பார்வை, ஒரே இடத்துல குத்திக்கிட்டு இருக்கோம் பார்வை. அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு வந்து இது வந்து வாழ்க்கையில் வந்து பின்னாடி வந்து மோசமான பின்விளைவுகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து செல்ஃபோன் அப்படி வச்சுட்டு பார்க்குறோன்னா, இப்போ நான் என்ன பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் நான் என்ன பண்ணுவேன்னா இப்படி வச்சுட்டு தான் பார்ப்பேன். செல்ஃபோனை இப்படி வச்சுட்டு பார்ப்பேன். விஷயம்லாம் இதெல்லாம் நம்ம படித்ததுக்கு பிறகு எத்தனை பேர் நம்ம செல்ஃபோன் இப்படி வச்சுட்டு பார்க்குறோம்? ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம கழுத்து இருக்குது பாருங்கள். நம்ம கழுத்து வந்து சாதாரண அப்படியே நேராக உட்காருங்க, நேராக உட்காருங்க. இப்போ நேராக உட்காந்திங்கன்னா அவங்கவுங்க உடல் எடையில் இந்த கழுத்தினுடைய எடை வந்து இப்போ வந்து 4 கிலோ. கழுத்தை தனியாக எடுத்து வச்சு எடை போட்டோன்னா 4 கிலோ இருக்கும் இப்போ கழுத்து. இந்த கழுத்தை நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, கண்ணால் ஒரு பொருளை ஆப்ஜெக்ட் இப்படி பார்க்கும் பொழுது செல்ஃபோனை கையில், செல்ஃபோன் ஒன்று தானே நமக்கு பார்க்குறோம். செல்ஃபோன் இப்படி பிச்சு டிவியில் வந்து இப்படி தானே பார்க்குறோம். இந்த செல்ஃபோனை மட்டும் தான் என்ன பண்ணுறோன்னு வச்சுக்கிட்டு கழுத்தை 15 டிகிரி கீழே இறக்கிட்டிங்கன்னா, கடவுள் வந்து இந்த கழுத்தினுடைய வெயிட் வந்து 4 கிலோ தான் கொடுத்துருக்கிறார், அதுக்கு மேலே போகக்கூடாது. 15 டிகிரி கீழே இறக்கிட்டா இந்த கழுத்தினுடைய எடை இப்போ 12 கிலோவாக மாறிடும். கழுத்தை செல்ஃபோன் பார்க்கறது இப்படி 30 டிகிரி இறக்கிட்டிங்கன்னா கழுத்தினுடைய எடை 17 கிலோவாக போயிடும். பார்க்குற செல்ஃபோனை 45 டிகிரி இப்படி 45 டிகிரி இறக்கிட்டிங்கன்னா 22 கிலோ போயிடும். 60 டிகிரி இறக்கிட்டிங்கன்னா 60 டிகிரிக்கு அப்புறம் இறங்க முடியாது நம்மளால். பொருளை இப்படி பார்ப்பாங்க, கூப்பிட்டியா, இதோ வரேன், இப்படியே பண்ணுவாங்க. இது வந்து 27 கிலோ. பசங்கள்லாம் இன்னைக்கு பண்ணுறது இந்த கிரேடில் தான் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்து பசங்க தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போகிறோம்னு செல்ஃபோனை கையில் கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்க்குறோம். நம்ம பின்னாடி பெரிய தொந்தரவு யாருக்கு இருக்கு? நமக்கு தான் இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 கிலோ தாங்க வேண்டிய ஒரு பொருளை நம்ம எத்தனை கிலோ கொடுக்குறோம் வெயிட்? இப்போ 27 கிலோ நீங்கள் வெயிட்டு கொடுத்தீங்கன்னா மேலே போகிற மூளைக்கு போகிற ரத்தம் நரம்புகள்லாம் என்ன ஆகும்? அவ்வளோதான். கண்ணில் எல்லா பிரச்சனையும் வந்துடும். ஐ குளுக்கோமா, ஐ சுகர் வந்துடும். நம்ம உடம்புக்கு ஒரு சுகர் இருக்குது, கண்ணுக்கு ஒரு சுகர் இருக்குது. நம்ம உடம்புக்கு ஒரு பிபி இருக்குது, கண்ணுக்கு ஒரு பிபி இருக்குது. கண்ணுக்கு மட்டும் சுகர் பிபி இருக்குது. இப்போ இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? கண்ணை வந்து பத்திரமா பாதுகாக்கணும். இருக்கிறதுலையே சிறந்தது வந்து நம்ம கண்ணு தான். இன்றைக்கி செல்ஃபோனை பற்றி நம்ம இப்போ இவ்வளோ பேசிகிட்டு இருக்கிறோமே, இன்றைக்கி தான் உலகத்திலேயே வந்து 70 மெகா பிக்சல் கேமரான்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் செல்ஃபோன் வந்து இந்த உலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 25 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. செல்ஃபோன் வந்து இந்த 25 வருஷத்தில் வந்து இப்போ தான் வந்து 70 மெகா பிக்சல் கேமரா செல்ஃபோன் வந்திருக்கு. ஆனால் அதில் நம்ம வந்து 10 மெகா பிக்சல் 20 மெகா பிக்சல் கேமராலே என்னுடைய செல்ஃபோன் எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது பாரு, எவ்வளோ கேமராவில் எடுத்தால் ஃபோட்டோலாம் எப்படி வருது பாருன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம கண்ணனுடைய ஒரிஜினல் கேமரா மெகா பிக்சல் வந்து 576 மெகா பிக்சல் நம்ம கண்ணு. அப்போ நம்ம கண்ணோட ஒரிஜினல் கேமரா எது இந்த உலகத்தில் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்த கண்ணுக்கு நம்ம என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்? நம்ம ஒன்றும் கொடுக்கறது கிடையாது நம்ம. ஏன்னா அது நம்ம ஃப்ரீயாக வந்தது நமக்கு வந்து. செல்ஃபோன்னா 40,000 ரூபாய் துட்டு குத்து வாங்கியிருக்கிறோம் நம்ம வந்து, இல்லையா? அதே மாதிரி ஒரு செல்ஃபோனை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏதோ ஒரு ஆப்ஜெக்டை பார்க்கணுன்னா என்ன பண்ணுறீங்க? இப்படி ஜூம் பண்ணுறீங்க, ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணுறோமா செல்ஃபோனை? அப்போ ஒரு ஒரு கேமராக்குள்ளேயும் நீங்கள் 1 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு கேமரா வாங்கினாலும், ஒரு SLR camera, Nikon camera, எந்த கேமரா வாங்கினாலும் ஒரு கேமராவில் ஒரு கோன் தான் இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட்டு கோனுன்னு ஒரு கோன் தான் இருக்கும். ஆனால் நம்முடைய கண்களில் வந்து 2 லட்சம் கோன்ஸ் இருக்குது, கடவுள் கொடுத்துருக்கிறார். எந்த ஆப்ஜெக்டை எந்த தூரத்தில் எப்படி பார்க்கணும், எப்படி இது மூளையில் பதிய வைக்கணும், எப்படி அது வந்து அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்போ இயற்கையான ஒரு கேமரா எது? நம்ம கண்ணு தான். அந்த கண்ணில் தான் வந்து 8 வகையான தசைகள் இருக்கு. வலது பக்கம் இடது பக்கம் மேல் பகுதி, வலது பக்கம் இடது பக்கம் நடுப்பகுதி, வலது பக்கம் இடது பக்கம் அடிப்பகுதி. இந்த கருவிழி, இந்த பாப்பா இருக்கு பாருங்க, கருவிழி பீப்புள், அதுக்கு மேலும் கீழும். இப்போ 1 2 3 4 5 6 7 8 மசில்ஸ் இருக்கு நம்ம கண்களில்.
புரியுதுங்களா? Superior oblique, superior rectus muscles, medial rectus muscles, lateral rectus muscles, inferior oblique muscles, inferior rectus muscles, iris muscles, ciliaris muscles. 8 வகையான வெண்மென் தசைகள் நம்ம கண்களில் இருக்குது. இந்த 8 தசைகளை தான் நம்ம என்ன பண்றோம்னா, ரைட்டு லெஃப்ட் போகும் பொழுது பாருங்க, இதையும் இதையும் அசைக்கிறோம். ரைட்டு லெஃப்ட் போகும்பொழுது இதையும் இதையும் தான் நம்ம இப்படி அசைக்கிறோம். புரியுதுங்களா? அப் அண்ட் டவுன் போகும் பொழுது இதையும் இதையும் அசைக்கிறோம் அப் அண்ட் டவுனில். அப்புறம் என்ன பண்ணுறோம், லெஃப்ட் தொடையிலிருந்து ரைட் அப் போகும்போது இன்ஃபீரியர் ரெக்டஸ்லேருந்து சுப்பீரியர் ஆப்ளிக்கை பண்ணுறோம். இப்படி பண்ணுறோம், அப்புறம் இப்படி பண்ணுறோம். அதுக்கப்புறம் சர்க்கிள் போடுறோமா, சர்க்கிள் போகும்போது 6 மசில்ஸையும் சேர்த்து ப்ரெஷர் கொடுக்குறோம். இப்படி 6 மசில்ஸு, திருப்பியும் இப்படி 6 மசில்ஸும் சேர்த்து ப்ரெஷர் கொடுக்குறோம். அப்புறம் இன் அவுட் பண்ணுறோமா, இந்த இன் அவுட் பண்ணுறது தான் இதுக்கு ஐரிஸ் செலீரியஸ் மசில்ஸ், குவிதல் விரிதல், ஷார்ட் சைட் லாங் சைட்டு, அதுதான் கடைசியில் எதுக்கு பண்ணுறோம். அப்போ இந்த பயிற்சியை நம்ம ஒழுங்காக பண்ணிட்டாலே இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு எதுவும் வராது.